அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகமும் அதிர்ஷ்டமும். உங்கள் ஜாதகம் அதிர்ஷ்டமானதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் பாவம் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போ ஐந்தாம் இடமும் நல்லா இருந்து ஐந்தாம் அதிபதியும் நல்லா இருந்து சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வை பெற்றிருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் உண்டுன்னு நம்ம சொல்லிடலாம். மாறாக ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பாவம் கெட்டு விட்டால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பார்த்த அளவு இருக்காது அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். இதை தவிர ஒன்பதாம் பாவமும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். ஒன்பதாம் பாவமும் கெடாமல் இருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் 5 9 கெடாமல் நல்ல நிலைமையில் இருந்தாலே நிச்சயமாக அந்த ஜாதகம் அதிர்ஷ்டமான ஜாதகம்தான். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.